அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல காக்கா சாஹேப் தீக்ஷித்ன்றவர் வாழ்க்கையில பாபா என்னென்ன அதிசயங்கள் நிகழ்த்தினாரு, அற்புதங்கள் நிகழ்த்தினாருன்றதை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல பீமாஜி பாட்டேல் அப்படின்றவரோட தீர்க்க முடியாத நோயை பாபா எப்படி தீர்த்து வச்சாரு, அவர்கிட்ட என்ன பேசினாருன்றதை பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மற்றவங்களோட நோய் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மன துயரங்கள் மன கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய மாபெரும் சக்தி படைத்தவர் தான் ஷீரடி சாய்பாபா. மக்கள் அனைவராலும் மிகப்பெரிய அளவில் போற்றப்பட்டுட்டும் கொண்டாடப்பட்டுட்டும் வந்தவர். இப்போ பாபாவால நோய்கள் குணமானவங்க ஏகப்பட்ட பேர். அதுல ஒருத்தவரோட கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பீமாஜி பாட்டேல் அப்படின்றவர் பூனா மாவட்டத்துல ஜின்னார் தாலுகாவில் நாராயண்கான்ற ஊரை சேர்ந்தவர். இவர் நிறைய பலவிதமான நோய்கள் அவர் உடல்ல இருந்து அவரை கஷ்டப்படுத்திட்டே இருந்தது. முக்கியமாக நெஞ்சு வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டார். காச நோயும் இவருக்கு இருந்தது. அடிக்கடி இவர் இந்த நோயால் ரத்த வாந்தி எடுத்துட்டும் இருந்தார். எவ்வளவோ ஊர்களுக்கு போய் எவ்வளவோ மருத்துவர்களை சந்திச்சு அவங்க தர மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டாலும் அவரோட நோய் சுத்தமாக குணமாகலை. இனிமே கடவுள் விட்ட வழி, இந்த மருந்துகள்லாம் எனக்கு பலன் தராது, நான் பிழைக்க மாட்டேன்ற முடிவுக்கு அவரே வந்துட்டாரு. என்னை இனிமே இந்த கடவுள் தான் காப்பாற்றணும். பொதுவாகவே அளவு கடந்த துன்பம் வரும்போது தான் நம்ம கடவுளை பற்றியும் நம்ம பெற்றவங்களை பற்றியும் நினைப்போம். அந்த மாதிரி இவரும் அப்போ நினைக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு விரக்தி மனநிலைக்கு வந்துட்டாரு பீமாஜி. இவரோட கடைசி கட்டம், அதாவது இன்னும் கொஞ்ச நாள்ல இவர் இறந்துடுவாரு அந்த மாதிரி ஸ்டேஜ்ல தான் இவரும் கடவுளை வேண்ட ஆரம்பிச்சாரு. அவரை சுத்தி இருந்த உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் பாபாவை பத்தி சொல்றாங்க. அவரை நீ போய் பார்த்தீங்கன்னா உனக்கு நல்ல பலன் கிடைக்கும், உன்னுடைய நோயும் உன்னை விட்டு நீங்கிடும். இப்படி நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து சாய்பாபா நிகழ்த்தின அதிசயங்கள் அற்புதங்கள் அவரை பத்தி நிறைய விஷயங்களை பீமாஜிக்கு சொல்றாங்க. இதனால அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்து ஷிரடிக்கு போகலான்னு முடிவு பண்ணி ஷிரடிக்கு கிளம்புறாரு. பாபாவை ஷிரடியில போய் பார்த்த பீமாஜி தனக்கு இருக்கிற நோயை பத்தியும் அதனால அவருக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையுமே கண்ணீரோட பாபா கிட்ட சொல்றாரு. இப்ப பாபா பீமாஜிய கூர்மையா உத்து பாக்குறாரு. இது உன்னுடைய முன்ஜென்ம தீவினை பயனால இந்த நோய் உனக்கு வந்திருக்கு, இதை என்னால குணப்படுத்த முடியாதுன்னு பாபா சொல்றாரு. இப்படி பாபா சொன்னதை கேட்ட பீமாஜி ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாரு. இனிமே என்னை யார் காப்பாத்துவா, நான் எந்த கடவுளை போய் பார்ப்பேன், இவர் தான் கடவுளுக்கெல்லாம் கடவுள்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாரு பீமாஜி. ஆனா மறுபடியும் மறுபடியும் கண்ணீர் விட்டு பாபா கிட்ட தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, உங்களை விட்டா எனக்கு எந்த ஆதரவும் கிடையாது, உங்களை மட்டுமே நம்பி இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஷிரடியிலேயே தங்கி இருந்து அவர் கெஞ்சி கெஞ்சி கேட்டு கண்ணீர் சிந்தினதால பாபாவும் கொஞ்சம் மனசிறங்குறாரு. பீமாஜிக்கு ஆறுதலான சில வார்த்தைகளையும் சொல்றாரு. கவலைப்படாத, உன் துன்பம் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. நீ எப்ப இந்த ஷிரடிக்கு காலடி எடுத்து வச்சியோ அப்பயே உன்னோட துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு தொலைஞ்சிடுச்சு. இத பாபா சொல்லும் போது அவருக்கு இருந்த அந்த ரத்த வாந்தி முழுமையா நின்றுட்டு இருந்தது.
ஆனா பீமாஜி ஷிரடிக்கு வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டத்துலயும் ரத்த வாந்தியோடையும் தான் வந்திருந்தாரு. இப்போ அந்த ரத்த வாந்தி நின்றுட்டு இருந்தது. பாபாவோட பேச்சு, அவர் தந்த நம்பிக்கையான வார்த்தையெல்லாம் கேட்ட பீமாஜி முழு நோயும் குணமாகிட்டா மாதிரி ஒரு உணர்வை அடைஞ்சாரு. கண்டிப்பா நம்ம சரியாயிடுவோன்ற எண்ணமும் அவர் மனசுல வந்தது. ஷிரடியிலேயே பீம்பாய்னு ஒருத்தர் இருக்காரு. அவரோட வீட்டில் பீமாஜியை தங்க வச்சாரு பாபா. தங்க வச்சு பாபா தினமும் அங்கே போய் அவரை பார்த்து அவரு கையாலேயே விபூதியை அவருக்கு கொடுத்துட்டு வந்தாரு. தண்ணியில கலந்து 3 வேளை கொடுத்துட்டே இருந்தாரு. அவரோட உடம்புலையும் அவரோட உதியை பூசி விட்டாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த உதியாலேயே பாபா அவரோட நோயை முழுமையா குணமாக்கிட்டாரு. ஒவ்வொரு வாட்டியும் பீமாஜி பாபா கிட்ட இருந்து அந்த உதி பொட்டலங்கள், விபூதி பொட்டலத்தை வாங்கும் போதெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் பலத்தையும் தந்தது. தன்னோட நோய் முழுசா குணமாயிடும்னு பீமாஜி முழுசா நம்பினாரு. அதே மாதிரியே அவரோட நோய் பூரணமா குணமாச்சு. அதுக்கப்புறம் பீமாஜி ஊருக்கு புறப்பட தயாரானாரு. பாபாவோட பாதங்கள்ல விழுந்து அவர் அளிச்ச அந்த விபூதி பொட்டலத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஊருக்கு போறதுக்காக புறப்பட்டாரு. ஊருக்கு போன அப்புறமும் பாபாவோட படத்தை வச்சு தினமும் வணங்குறத வழக்கமா வச்சிருந்தாரு. இந்த மாதிரி வணங்கி வணங்கியே பாபாவோட அருள் அவருக்கு கிடைச்சது. பீமாஜியோட இருந்த அந்த கொஞ்சம் லைட்டா நோய் இருக்குன்றாங்க இல்லையா, அதுவும் முழுசா குணமாயிடுச்சு. இப்ப பாபாவால நோய்கள் நீங்கிய இன்னொரு கதையை பத்தி பார்க்க போறோம். பாபாவுக்கு நிறைய தொண்டர்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தவர் தான் ஷாமா. இவருடைய முழு பெயர் மாதவ்ராவ் தேஷ்பாண்டே. ஷாமாவோட தம்பி பாயாஜி. இவங்களோட குடும்பம் காபூல் கிணறு அப்படின்ற இடத்துல இருக்காங்க. பாயாஜியோட மனைவிக்கு உடல் நலம் சரியில்லாம இருக்கு. அதாவது அவங்க பிளேக் நோயால பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. ஷாமா இப்ப அங்க தம்பி வீட்டுக்கு போறப்ப இத பாக்குறாரு. தம்பி மனைவிக்கு இப்படி உடம்பு சரியில்லாம இருக்கே, அந்த பெண் படுற கஷ்டத்தை பார்த்த ஷாமா, இத பார்த்த ஷாமா ரொம்ப வருத்தப்படுறாரு, ரொம்ப கவலையும் படுறாரு. தம்பி பாயாஜி மனைவியை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும், போய் நம்ம ஷிரடி பாபாவை பார்க்கலான்னு ஷிரடிக்கு கிளம்பி வராரு. ஷிரடிக்கு வந்த ஷாமா பாபா கிட்ட வந்து அவரோட தம்பி மனைவிக்கு வந்த பிளேக் நோயை பற்றியும் அதனால அவங்க பாதிப்புக்குள்ளானதை பற்றியும் வருத்தமாக பாபா கிட்ட சொல்றாரு. அவங்கள எப்படியாவது நீங்க தான் காப்பாற்றணும்னு கேட்டுக்கிறாரு. கவலைப்படாத, உன் தம்பி மனைவிக்கு ஒன்றும் ஆகாது, காப்பாத்திடலாம். இந்த விபூதிய உடனே அங்க கொடுத்து அனுப்பு. காய்ச்சலை பத்தியோ கட்டிய பத்தியோ கவலைப்படாத, எல்லாத்தையும் அந்த இறைவன் பாத்துக்குவாரு, கவலைப்படாத, நிச்சயமா குணமாயிடும் அப்படின்னு சொல்லி பாபா அவர்கிட்ட விபூதியை கொடுக்குறாரு. இன்னைக்கு நைட்டு நீ போக வேணாம், இங்கேயே இரு, நாளைக்கு காலையில நீ புறப்பட்டீன்னா போதும். நாளைக்கு நைட்டு இங்கே உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால காலையில போயிட்டு நாளைக்கு நைட்டே நீ திரும்பி இங்க வந்துடணும், உன்னை நான் இங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி பாபா சொல்றாரு. பாபா அவர் போறேன்னு சொன்ன அன்னைக்கு நைட்டு போகக்கூடாதுன்னு சொன்னதால ஷாமா அன்னைக்கு நைட்டு கிளம்பல.
ஆனால் எப்படா பொழுது விடியும்னு காத்துக்கிட்டே இருந்தார். அங்கேயே தங்கிட்டாரு, ஷிரடியிலே தங்கிட்டாரு. ஆனால் விபூதியை வந்து சீக்கிரமாக கொடுக்கணுன்ற எண்ணம் அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அதனால முன்னாடியே அந்த ஊர்ல இருந்து வேற யாராவது புறப்படுறாங்களா, ஷாமா விடிய காத்தாலே எழுந்து அவங்க தம்பி மனைவி இருக்க ஊருக்கு வேற யாருன்னா புறப்படுறாங்களான்னு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் பார்த்துட்டு இருக்கும்போது அதே ஊரை சேர்ந்த ஒரு நண்பர் புறப்பட தயாரா இருக்காரு. அவர்கிட்ட ஷாமா நடந்த எல்லா விவரத்தையும், அவர் தம்பி மனைவிக்கு உடல்நல சரியில்லைன்ற எல்லா விஷயத்தையும் சொல்லி, இந்த உதி பொட்டலத்தை அந்த பர்டிகுலர் ஊர் பேரை சொல்லி, இந்த ஊரில் இந்த இடத்துல இவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி, நான் கொடுத்ததா கொடுத்துருங்கன்னு சொல்லி ஷாமா அந்த உதி பொட்டலத்தை கொடுத்து அனுப்புறாரு. ஷாமா விடிய காத்தாலே எழுந்து அவங்க தம்பி மனைவி இருக்க ஊருக்கு வேற யாருன்னா புறப்படுறாங்களான்னு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் பார்த்துட்டு இருக்கும்போது அதே ஊரை சேர்ந்த ஒரு நண்பர் புறப்பட தயாரா இருக்காரு. அவர்கிட்ட ஷாமா நடந்த எல்லா விவரத்தையும், அவர் தம்பி மனைவிக்கு உடல்நல சரியில்லைன்ற எல்லா விஷயத்தையும் சொல்லி, இந்த உதி பொட்டலத்தை அந்த பர்டிகுலர் ஊர் பேரை சொல்லி, இந்த ஊரில் இந்த இடத்துல இவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி, நான் கொடுத்ததா கொடுத்துருங்கன்னு சொல்லி ஷாமா அந்த உதி பொட்டலத்தை கொடுத்து அனுப்புறாரு. இப்போ கொஞ்சம் நல்லா பொழுது விடியுது. ஷாமா இப்போ நல்லா பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் கிளம்புறாரு அவர் தம்பி மனைவி ஊருக்கு. ஷாமா அங்கே போய் சேரறதுக்கு முன்னாடியே அவரோட அந்த உதி விபூதி போய் அங்கே சேர்ந்துருச்சு இல்லையா, அவரோட தம்பி மனைவி அதை தண்ணியில் கலந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வர்றதுக்கு முன்னாடியே தண்ணியில் கலந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷாமா போய் சேர்ந்தப்ப அவரோட தம்பி மனைவி பூரணமாக குணமாகி இருந்தாங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து பாபாவோட உதி பண்ண அதிசயத்தையும் பாபாவோட அதிசயத்தையும் பேசி சந்தோஷமா இருந்தாங்க. ஷாமாவும் அங்கே வந்து பாபாவோட பெருமைகளையும் அதிசயங்களையும் எல்லார்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்பட்டாரு. ஷாமாவோட தம்பி மனைவியை பாபா இப்படி தான் காப்பாத்தினாரு. இந்த வீடியோவில் பாபா எப்படி நோயெல்லாம் குணப்படுத்தினாரு, அவர் நிகழ்த்தின அதிசயங்களை பார்த்தீங்க. அடுத்த வீடியோவில் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒருத்தவங்களுக்கு பாபா எப்படி குழந்தை பாக்கியம் தந்தாருன்றதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.